விவசாயிகள், மீனவர்கள் ஆகியோரது நலனில் இந்தியா ஒருபோதும் சமரசம் செய்து கொள்ளாது என பிரதமர் narendramodi திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். எம் எஸ் சுவாமிநாதன் நூற்றாண்டு சர்வதேச மாநாட்டை புதுதில்லியில் இன்று பிரதமர் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் எம் எஸ் சுவாமிநாதன் நினைவு அஞ்சல் தலை மற்றும் நாணயத்தை அவர் வெளியிட்டார். நிகழ்ச்சியில் உரையாற்றிய அவர் விவசாயிகளின் நலனுக்கு தனது அரசு உயர் முன்னுரிமை அளித்து வருவதாக தெரிவித்தார். விவசாயிகள் வருமானத்தை அதிகரிக்கவும் விவசாயத்திற்கான செலவுகளை குறைக்கவும் அரசு தொடர்ந்து முயற்சி மேற்கொண்டு வருவதாக கூறிய அவர், விவசாயிகளின் வலிமையை நாட்டின் முன்னேற்றத்திற்கு அடித்தளம் என்பதை அரசு உணர்ந்திருப்பதாக தெரிவித்தார். இந்திய விவசாயிகளின் நலனே தங்கள் முன்னுரிமை என்ற பிரதமர், விவசாயிகள், மீனவர்கள் மற்றும் பால் விவசாயிகளின் நலன்களில் இந்தியா ஒருபோதும் சமரசம் செய்யாது என்றார். பால், பருப்பு வகைகள், சணல் ஆகியவற்றின் உற்பத்தியில் இந்தியா உலகின் முன்னணி நாடாக திகழ்வதாக தெரிவித்த அவர், கடந்த ஆண்டு முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு உணவு தானிய உற்பத்தியில் சாதனை படைக்கப்பட்டதை சுட்டிக்காட்டினார். உணவு உற்பத்தியை அதிகரிக்க நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக மத்திய வேளாண் துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் எம் எஸ் சுவாமிநாதன் நூற்றாண்டு சர்வதேச மாநாட்டில் உரையாற்றிய அவர், சோயாபீன்ஸ், வேர்க்கடலை, எள், கடுகு, கொண்டைக்கடலை உள்ளிட்ட உணவுப் பொருட்களின் உற்பத்தியை அதிகரிக்க முயற்சி மேற்கொண்டிருப்பதாக கூறினார். இயற்கை வேளாண்மையை தேசிய இயக்கமாக மாற்றுவதற்கு மத்திய அரசு பாடுபட்டு வருவதாக கூறிய அவர், அறிவியல் கண்ணோட்டத்துடன் நிலங்களை வளப்படுத்தி அதன் மூலம் உற்பத்தியை அதிகரிக்க நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவித்தார். பிரதமர் narendramodi யின் தலைமையின் கீழ் நாட்டில் எண்பது கோடி மக்களுக்கு இலவச ரேஷன் பொருட்கள் வழங்கப்படுவதாக சிவராஜ் சிங் சௌஹான் கூறினார். பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் குறித்து விவாதிக்க வலியுறுத்தி எதிர்க்கட்சிகள் அமளியில் ஈடுபட்டதால் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் பிற்பகல் இரண்டு மணி வரை ஒத்திவைக்கப்பட்டன. மக்களவை காலையில் கூடியதும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அவையின் மையப்பகுதிக்கு சென்று வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் குறித்து விவாதிக்க அனுமதிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி முழக்கமிட்டனர். இதனால் அவையில் அமளி ஏற்பட்டது. இதனை அடுத்து நண்பகல் பனிரண்டு மணி வரை ஒத்திவைக்கப்பட்டது. பனிரண்டு மணிக்கு அவை மீண்டும் கூடியபோது முக்கிய அறிக்கைகள் தாக்கல் செய்யப்பட்டன. எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அமளியில் தொடர்ந்து ஈடுபட்டதால் அவை இரண்டு மணி வரை ஒத்திவைக்கப்பட்டது. மாநிலங்களவை இன்று காலை கூடிய போதும் இதே கோரிக்கையை வலியுறுத்தி எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அமளியில் ஈடுபட்டதால் அவை நடவடிக்கைகளை மேற்கொள்ள இயலவில்லை. இதனை அடுத்து அவை பிற்பகல் இரண்டு மணி வரை ஒத்திவைக்கப்பட்டது. குடியரசு துணைத் தலைவர் தேர்தலுக்கான அறிவிக்கையை தேர்தல் ஆணையம் இன்று வெளியிட்டது. இதன்படி தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் தொடங்கியுள்ளது. வேட்பு மனுக்களை இம்மாதம் இருபத்தோராம் தேதி வரை தாக்கல் செய்யலாம். வேட்பு மனுக்கள் இருபத்தி இரண்டாம் தேதி பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்படும். வேட்பு மனுக்களை விலக்கிக் கொள்ள வரும் இருபத்தைந்தாம் தேதி கடைசி நாளாகும். போட்டி இருக்குமானால் அடுத்த மாதம் ஒன்பதாம் தேதி தேர்தல் நடைபெறும் என தேர்தல் ஆணையம் ஏற்கனவே அறிவித்திருந்தது. இந்த தேர்தலில் பதிவாகும் வாக்குகள் அன்றைய தினமே எண்ணப்பட்டு முடிவு அறிவிக்கப்படும். இந்த தேர்தலில் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளையும் சேர்ந்த உறுப்பினர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றவர்களாவார்கள்.
இலங்கை கடற்படையினரால் சிறைப்பிடிக்கப்பட்ட அனைத்து தமிழக மீனவர்களையும் அவர்களது மீன்பிடி படகுகளையும் விரைவில் விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு அவர் எழுதியுள்ள கடிதத்தில் ஆறாம் தேதி அதிகாலையில் பதினான்கு மீனவர்கள் மற்றும் அவர்களது படகுகள் சிறைப்பிடிக்கப்பட்டதை சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கை கடற்படையினரால் இதுபோன்ற கைது சம்பவங்கள் தொடர்ந்து நடப்பது மிகவும் கவலையளிக்கிறது என்று கூறியுள்ள அவர், தற்போது நடந்திருப்பது இந்த ஆண்டின் பதினேழாவது சம்பவம் என்று குறிப்பிட்டுள்ளார். எண்பது மீனவர்களும் இருநூற்று முப்பத்தி ஏழு மீன்பிடி படகுகளும் இலங்கை அதிகாரிகளின் காவலில் இருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். எனவே தூதரக ரீதியாக மத்திய அரசு தலையிட்டு இதில் உடனடி தீர்வு காண நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார். அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் கூடுதல் வரி விதிப்பு நடவடிக்கைகளுக்கு எதிராக இந்தியா உள்ளிட்ட பிரிக்ஸ் நாடுகளுடன் இணைந்து செயல்படப் போவதாக பிரேசில் அதிபர் லூயிஸ் இனாசியா லூலா டா சில்வா கூறியுள்ளார். செய்தி முகமை ஒன்றுக்கு அளித்த பேட்டியில் தன்னிச்சையாக வரி விதிக்கும் டிரம்பின் நடவடிக்கையை அவர் கடுமையாக விமர்சித்தார். பிரிக்ஸ் அமைப்புக்கு தற்போது தலைமை பொறுப்பை ஏற்றுள்ள பிரேசில் அதிபர் பிரதமர் நரேந்திர மோடியுடன் தொலைபேசியில் இது தொடர்பாக உரையாட திட்டமிட்டுள்ளதாக தெரிவித்தார். சீன அதிபர் உள்ளிட்ட பிரிக்ஸ் நாடுகளின் இதர தலைவர்களையும் இதில் ஒன்றிணைக்கப் போவதாகவும் அவர் கூறினார். டிரம்பின் வரி விதிப்பு கொள்கைக்கு எதிராக கூட்டு நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என லூலா டா சில்வா வலியுறுத்தினார்.